குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை நான்கு மணி முதல் பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். ஒன்பது மூன்று நான்கு இரண்டு ஒன்பது ஆறு எட்டு இரண்டு ஏழு எட்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. A V R Swarnamahal. Pre-book one gram gold jewelry and get two gram silver coin free. This offer is only for online booking customers.
Perumal தாயார் வழிபாடு, பெருமாளுடைய அனுகிரகம், தாயாருடைய வழி அனுகிரகம், கோவிந்த நாமாவளி சொல்ல சொல்ல அனுகூலம் காணப்படும். இதுவரைக்கும் பதினொன்றாம் இடத்திலிருந்து குரு பன்னெண்டாம் இடம் வருகிறார். சுபவரிய பிராப்தம். பழைய கடன்லாம் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஒரு நாள் ரெண்டு நாள் மருத்துவமனையிலிருந்து மொத்தமாக நிவர்த்தி ஆகி சந்தோஷமாக வரக்கூடிய பிராப்தம். மனதில் இருந்த கஷ்டம் குறையும். பழைய கடன்களை செட்டில் செய்து புது கடன் வந்தாலும் அது வட்டி கம்மியாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். மரண பயம் போகும். மரண பயம் போனாவே போறாதா? தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, உறவு மேன்மை அடையும். பெற்றோர் பெரியோர் வீட்டில் இந்தியாவில் இருந்தாலும் நீங்கள் கடல் கடந்து இருந்தாலும் அவங்கள தாய் நாட்டிலிருந்து இந்தி உங்கள் நாட்டுக்கு கூட்டிட்டு அவங்களோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். இல்லைன்னா கடல் கடந்து நீங்கள் இருக்கவங்க தாய் நாட்டுக்கு வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். தனிப்பட்ட முறையில் நல்ல செல்வாக்கு ஏற்படும். இந்த வீடு கடன், வட்டி, நலக்கடன் ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட் ஆகும். ரொம்ப பெரிய கடன் ஆகிட்டு ஒன் டைம் செட்டில்மெண்ட்டுக்காக பேங்க்கை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மிதுனத்துக்கு ஆகும். ஆச்சரியமாக இருக்கும். அதே போல் தேக ஆரோக்கியத்தில் எவ்வளோ பாதிப்பு இருந்தாலும் ஜம்முன்னு நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு குரு பார்வைக்கு உண்டு. சத்ருக்களுடைய விஷயம் தீரும். வழக்கு போன்ற பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகிடும். வேற என்ன வேணும்? நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். நல்ல அனுகூலமான அமைப்பு. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் மிதுனத்துக்கு. குடும்பத்தில் வந்து அந்நியர் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடாது. தொழில் மாற்றம் அதிகமாக இப்போ ஏற்படக்கூடிய ராசிக்காரர்களில் மிதுனம். அதனால் இன்னொரு தொழிலோ உத்தியோகமோ கையில் கிடைக்கிற வரைக்கும் இருக்கிறத விட்டுட்டு ஆசைப்படக்கூடாது. கூட்டு தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குறதெல்லாம் அனுகூலம் காணப்படும். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி கிடைக்கும். ஏற்றங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக அனுகூலத்தை பெறும். பதட்டப்படாமல் குடும்ப விஷயத்தில் மட்டும் கவனமாக இருப்பது மிதுனத்திற்கு மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ் புத்தாண்டு பலனான குரோதி வருட பலன்களை பார்த்தோம். இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய ஒரே பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. வாக்கியப்படி திருக்கணிதத்தின்படி வாக்கியப்படியும் இந்த குரு பெயர்ச்சி ஒரே நாளில் வருவதுதான் சந்தோஷம். மே மாதம் ஒன்றாம் தேதி அஞ்சாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பெயர்ச்சி ஏற்படுகிறது. இதுவரை மேஷத்தில் இருந்த குருவானவர் ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேஷம் என்பது செவ்வாயுடைய வீடு, ரிஷபம் என்பது சுக்கிரனுடைய வீடு. பகை வீட்டுக்கு பெயர்ச்சியாகிறார் குரு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். குரு பெயர்ச்சியாகக்கூடிய காலகட்டத்தில் ராகுவானவர் மீனத்திலும், கேதுவானவர் புதன் வீடான கன்னியிலும், சனியானவர் தன் சொந்த வீடான கும்பத்திலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த பெயர்ச்சி மிக முக்கியம். ஒரு வருடம் ரிஷபத்தில் இருப்பார். குருவுக்கு பார்வை பலன்தான் மிக முக்கியம். அஞ்சாவது பார்வையாக கன்னி ராசியும், சமசப்தம பார்வையாக விருச்சக ராசியும், சிறப்பு பார்வையாக மகர ராசியும் குரு பெயர் பார்க்கிறார். இந்த பார்வைப்படக்கூடிய ராசிகளுக்கு கண்டிப்பாக ஒரு விமோசனம் வரும் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய விஷயம். அந்த பார்வையை வைத்து தான் மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு இந்த குருவால் என்னென்ன நல்லது கெட்டதெல்லாம் நடக்கும் என்று பார்ப்போம். பொதுவாகவே சுக்கிரன் வீட்டுக்கு குரு வரக்கூடிய காலகட்டத்தில், சனி சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், ராகுவானவர் குரு வீட்டில் இருக்கிறதுனால் ஆன்மீகம் தலை தோங்கக்கூடிய அமைப்பு. ஏன் ஆன்மீகம் தலை தோங்கும்னா அடி அது போல விழும் மனித வாழ்க்கை. குறிப்பாக அமெரிக்கா, மேற்கிந்திய நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த ரிஷபத்தில் வரக்கூடிய குரு அடுத்ததாக மிதுனத்துக்கு போவார், அடுத்ததாக கடகத்துக்கு போவார், அடுத்ததாக சிம்மத்துக்கு போவார், அடுத்ததாக கன்னிக்கு போவார். அடுத்த ஐந்து வருடங்கள் இதெல்லாம் நடக்கும். ரிஷபத்தில் வரக்கூடிய காலகட்டத்திலே அமெரிக்கா பொருளாதாரமாக இருக்கட்டும், பிரிட்டன் பொருளாதாரமாக இருக்கட்டும், எல்லாத்திலையும் ஜாம் ஆக்கி விடுவார். பெரிய அளவுக்கு அங்கே விலை கொடுத்து வாங்கிய நலங்கள், வீடுகள் எல்லாம் திடீரென்று விலைவாசி இறங்க வைக்கும். வேலை வாய்ப்புகளில் பாதிப்பு ஏற்படும். நான் சொல்வது தமாஷாக இருக்கும், நடக்கின்ற சமயத்தில் நீங்கள் உணர்வீர்கள். போர் மேகங்களால் தொந்தரவு ஏற்படும். அமெரிக்கா தன்னுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கு எங்கேயாவது ஒரு நாட்டில் போரை தூண்டிவிட்டு அந்த நாட்டுக்கு ஆயுதங்களை விற்று தான் பணம் எடுக்க வேண்டிய நிலைமைக்கு வரும். அமெரிக்காவில் பல மக்கள் நம் நாட்டிலிருந்து போயிருக்கிறீர்கள். உங்கள் முதலீடுகளெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது தேவையான முதலீடுகளை மட்டும் செய்துவிட்டு தாய்நாட்டில் செய்து கொள்வதுதான் நலம் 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 என்பதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், கவனம். இல்லை என்றால் கோல்டு பாண்டிலெல்லாம் போட்டு வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்தியாவில் நிறைய பண்ணிருக்கு. இவ்வளோ பெரிய சிக்கலிலும் இந்தியா தாக்கு பிடிக்கிறது தான் ஆச்சரியமாக இருக்கும் உலக நாடுகளுக்கு. இந்தியாவுடைய அருமை இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உலகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு புரியக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். நாள் மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை நான்கு மணி முதல். பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். மேலும் விவரங்கள் அறிய வீடியோவில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. A V R Swarnamahal. Pre-book one gram gold jewelry and get two gram silver coin free. This offer is only for online booking customers.